பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். இயேசு சீசர்களுக்கு ஆறுதல் அளித்தல். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. யோவான் 14ஆம் அதிகாரம் வசனம் 27. நமது கர்த்தர் தம்முடைய பூமிக்குரிய ஜீவியத்தின் கடைசி இரவில் மிகுந்த பரிவுடனும் கருணையுடனும் தம்முடைய பிரியமான சீசர்களுக்கு தம்முடைய இறுதி ஆசியாக, தமது சொத்தாக சமாதானத்தை அருளினார். இது அவர் சீசர்களுக்கு கொடுத்திட்ட ஐஸ்வர்யமான சொத்தாகவும் விலையேற பெற்ற ஒன்றாகவும் காணப்பட்டது. இது இயேசு தாமே பெற்றிருந்த அந்த ஆத்தும அமைதி, அந்த மன அமைதி, அதாவது தேவ சமாதானம் பற்றின வாக்குத்தத்தமாகும். இந்த ஒரு சமாதானமானது தீமையின் அனுமதியினால் வந்திட்ட குழப்பங்கள் அனைத்தின் மத்தியிலும் கூட தேவனால் எப்போதும் அனுபவிக்கப்பட்ட அதே சமாதானமாகும். ஆனால் இந்த சமாதானமானது அதே ஆதாரத்திலிருந்து வரவில்லை. தேவனுடைய விஷயத்தில் இந்த சமாதானம் அவரிலேயே மையம் கொண்டிருந்தது. தேவன் தம்மிலே சர்வ வல்லமையையும் எல்லையற்ற ஞானத்தையும் உணர்கிறார். ஆனால் கிறிஸ்துவின் சமாதானமோ அவரில் மையம் கொண்டிராமல், மாறாக தேவனுடைய ஞானத்தின் மீதும் வல்லமையின் மீதும் கிருபையின் மீதுமான விசுவாசத்தின் மூலமாக தேவனிலேயே மையம் கொண்டதாய் இருக்கின்றது. ஆகவே நாமும் தேவனுடைய சமாதானத்தை, கிறிஸ்துவின் சமாதானத்தை பெற வேண்டுமானால் அது அவரைப் போலவே விசுவாசத்தின் மூலமாய் தேவனில் மையம் கொண்டிருக்க வேண்டும். ரீபிரிண்ட் 4817. ஆமேன்.